தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். சற்று முன் திமுக எம்எல்ஏ காலமானார். சற்று முன் திமுக எம்எல்ஏ காலமானார் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். 2021ஆம் ஆண்டு நடைபெற்ற தமிழக சட்டப்பேரவை தேர்தலில் நூலிலையில் திமுக ஆட்சியை பிடித்தது. நாமக்கல் மாவட்டம் சேந்தமங்கலம் தொகுதியில் திமுக சார்பில் பொன்னுசாமி வெற்றி பெற்றார். இவர் அதிமுக வேட்பாளரை விட 10,000 வாக்குகள் கூடுதலாக வாங்கி வெற்றி பெற்றார். இவர் இரண்டு முறை சேந்தமங்கலம் தொகுதியிலிருந்து தமிழக சட்டசபைக்கு தேர்வு செய்யப்பட்டுள்ளார். சற்று முன் இவர் மாரடைப்பால் காலமானார். இன்று காலை அவருக்கு மாரடைப்பு ஏற்பட்டது. மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். சேந்தமங்கலம் தொகுதி திமுக சட்டமன்ற உறுப்பினர் பொன்னுசாமி மரணமடைந்தது திமுக தலைமைக்கு அதிர்ச்சியை கொடுத்துள்ளது. சட்டசபை தேர்தலுக்கு இன்னும் 6 மாத காலம்தான் உள்ளது. ஆகவே சேந்தமங்கலம் தொகுதிக்கு இடைத்தேர்தல் நடைபெறாது என்பது குறிப்பிடத்தக்கது. திமுக சட்டமன்ற உறுப்பினர் பொன்னுசாமி மரணம் திமுகவினரிடையே சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.